ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நாம் சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சாயப்பா சீரடிக்கு வந்த பிறகு நம்ம பார்த்தாரு, நம்ம சீரடியிலே தங்கிடலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு, தீர்மானம் செய்துட்டாரு. அப்போ சீரடியில் ஒரு பழமையான மசூதி ஒன்று இருந்தது. அந்த மசூதிக்கு அருகில் ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரம் அடியில் நம்ம சாயப்பா அமர்ந்தார். அங்கே அமர்ந்திருந்த பொழுது அந்த வேப்ப மரத்தின் இலைகள், நம்ம வேப்ப மர இலை எப்படி இருக்கும், ஒரே கசப்பாக தானே இருக்கும். அந்த கசப்பு சுவை மாறி இருந்தது. அங்கே சீரடியில் இருக்கிற மக்கள் அனைவரும் வந்து ஒன்று திரண்டு நம்ம சாயப்பாவை, நீங்கள் யாருங்க, இவ்வளவு சக்தி வாய்ந்த இறையம்சம் பொருந்தவராக இருக்கிறீங்களே, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சா நம்ம சாயப்பா சொல்கிறாரு. அதற்கு நம்ம சாயப்பா, நானே அல்லா, நானே சங்கரன், நானே ஸ்ரீகிருஷ்ணன், நானே அனுமன் அப்படின்னு சொன்னார். ஆமாம், இவர் வந்து இந்த பூமியில் இறையம்சம் கொண்டவராக அவதரித்தார். அந்த ஒளியிலிருந்து அவரோட அந்த ஒளி பொருந்தி அந்த கண்ணை பார்த்தோன்னே அந்த ஊர் மக்கள் அப்படியே அவரை பிரமிச்சு பார்த்து அப்படியே ம மகிமையில் சாமியா சாயப்பாவோட மகிமையால் அப்படியே பூரிப்பில் மகிழ்ந்து போனார் அந்த சீரடியில் உள்ள மக்கள்.